வணக்கம் ஆசான்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் ஆசான்.
சரி, பயிற்சியெல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி,
ஒரு நம்பிக்கையோட போறேன் ஆசான்.
Very good. இது நான் நிறைய விஷயம் பேசியிருக்கேன் உங்கள்கிட்ட.
ஆமாம்.
தற்காப்பு எதுக்காக நமக்கு கற்றுக்குறோம்? அதாவது நூறு நூறு முறையை படித்து நமக்கு எதுவும் ஆக போகிறது கிடையாது.
கண்டிப்பா.
நூறு முறையை படித்து நம்ம எதுவுமே ஆக போகிறது. நூறு முறையை படித்து நூறு முறையில் அடிக்கவும் முடியாது.
ம்.
எதுவுமே புரிஞ்சுக்கோங்க. அப்போ நமக்கு என்ன தேவை அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன்.
ம். கண்டிப்பா.
இது மூலமாக உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது? உங்களுக்கு தைரியம் எப்படி இருக்குது? இல்லை வந்தால் என்ன பண்ணலாம்?
இல்ல கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஒரு தற்காப்புல வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு.
ம்,
என்னால முடியுமா அப்படின்னு. இப்போ நான் ஒரு நம்பிக்கையா இருக்கேன்.
சரி.
என்னால ஒரு இடத்த நான் யார்கிட்டயும் சண்டைக்கு போக போறது கிடையாது. ஒருவேளை யாராச்சும் என்ன தாக்க வராங்க அப்படின்னா, என்ன தற்காத்துக்கிறதுக்கான நம்பிக்கை எனக்கு இப்போ இருக்கு.
அதாவது ஆசான்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு உயிரை வதைத்து இன்னொரு உயிரை காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
அப்போ இப்போ உள்ள காலங்கள் மாறிப்போச்சு, வதைக்க முடியாது. அதுக்காக நம்ம வந்து வதைக்கிறதுக்காக படிக்கல, தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக நான் சொல்லி தந்திருக்கேன். இதை எக்காரணத்தை கொண்டு இதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அப்படி பண்ணியாச்சுன்னா சாபத்துக்கு நம்ம ஆளாகும். சரியா? உங்களுக்கும் சாபம் கிடைக்கும், சொல்லி தந்த ஆசானுக்கும் சாபம் கிடைக்கும். அதனால் அது வேண்டாம். நீங்கள் இதை கலையாக இதை கத் எடுத்துக்கிட்டு சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இதை பயிற்சி எடுங்க. நீங்கள் இதை விட இந்த நாளை முடிச்சுக்கிட்டு போகாமல் பயிற்சியிலே இருங்க. கிடைக்கிற ஒரு பத்து நிமிஷமாவது இதை பயிற்சியில் நீங்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் ஆகிருவீங்க. அது தப்பு கிடையாது. நான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும்.
கண்டிப்பா சார்.
அப்படித்தானே இருக்கா இல்லையா?
கண்டிப்பா சார்.
கண்டிப்பாக இது எல்லாருக்கும் போய் சேரணும். இந்த செய்தி எல்லாருக்கும் சேரணும். நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, யாரையோ அடிக்கிறதுக்கோ தாக்குறதுக்கோ நம்ம படிக்கல, நம்ம யாரும் அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம படிக்கிறோம்.
கண்டிப்பா.
இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சு கலையாக கலையாக செய்து பண்ணுங்க. ஓகேவா?
கண்டிப்பா சார்.
நன்றி. நல்லபடியாக நீங்கள் ஊருக்கு கிளம்புறீங்க அப்படி தானே?
ஆமாம் சார்.
அன்னைக்கு நல்லபடியாக ஊருக்கு கிளம்புறீங்க. வந்த மாதிரியே நீங்கள் போகிறீங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக தானே போகிறீங்க.
கண்டிப்பா சார். சந்தோஷம் போறேன் சார்.
வெற்றி, இதுவே நம்மளுக்கு பெரிய வெற்றி தான். சரியா? வாழ்த்துக்கள். நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். சரியா? நன்றி.
நன்றி ஆசான்.
நன்றி.
வணக்கம் பிரதர், உங்கள் பேர் என்ன?
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள்.
ஆ என்னோட பேரு தினேஷ்குமார். ஆ நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன்.
நீங்கள் எது சம்மந்தமாட்டு படிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க?
ஆ நான் நான் வந்து தற்காப்பு கலைகள் படிக்கலாம் அப்படின்னு மாஸ்டரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். பார்த்து நான் அப்போ துபாயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நான் மாஸ்டரோட வீடியோஸ் பார்த்தேன். நிறையா adimurai, வர்ம கலைகள் வீடியோஸ் நிறையா பார்த்தேன். நிறைய பேர்கிட்ட நான் அப்ரோச் பண்ணேன். இந்த மாதிரி நான் கிளாஸ் கற்றுக்கணும், முடியுமா அப்படின்னு. எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து ஒரு நாள் கிளாஸ் இருக்கும், ரெண்டு நாள் கிளாஸ் இருக்கும், இல்லை வாரம் ஒரு நாள் கிளாஸ் இருக்கும், இந்த மாதிரியே சொன்னாங்களே தவிர ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் யாருக்கிட்டையுமே இல்லை. பட் மாஸ்டர் தான் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வாங்க, நீங்கள் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் தங்கியிருந்து இங்கே கற்றுக்கலாம், அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதோட நான் துபாயிலேருந்து ஊருக்கு வந்ததுக்கு வந்த உடனே இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டேன்.
நீங்கள் இங்கே எத்தனை நாள் பிரதர் இங்கே தங்கி இருக்கீங்க?
நான் ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக இங்கே இருக்கேன்.
நீங்கள் இப்போ இருபத்தி ரெண்டு நாளாக இங்கே தங்கியிருக்கீங்க. இதில் நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு இப்போ ஒரு மனசு திருப்திக்கு எவ்வளோ இருக்குது? எவ்வளோ படிச்சிருக்கீங்க?
ஆ ஆமாம். இது இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒருத்தன் அடிக்கிறான் அப்படின்னா, ஒருத்தன் அஞ்சு அடி அடித்தா நம்ம ஒரு அடி அடிக்க மாட்டோமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மாஸ்டர் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒருத்தனோட சுண்டு விரல் கூட நம்ம மேலே படக்கூடாது அப்படிங்கிறது மாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க. அந்த கான்ஃபிடென்ட்டு எனக்கு வந்துருச்சு. அது வேற ஒருத்தனோட ஒரு சுண்டு விரல் கூட என் மேலே படாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு.
நீங்கள் இதை இது சித்தர் கலையான கலையாகும் adimurai, வர்ம adimurai. இது நீங்கள் தப்பாக யாருக்கும் பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு ஆபத்து வரும்போது மட்டும் இதை பயன்படுத்துங்க.
இல்லை, கண்டிப்பாக.
கண்டிப்பாக. சரி, ஓகே. நீங்கள் இப்போ படிச்சிருக்கீங்க, நிறைய படிச்சிருக்கீங்களா? உங்களுக்கு தேவையானது மட்டும் படிச்சீங்களா? அப்படி எடுத்துருக்கீங்களா?
இல்லை, இதை கற்றுக்கிறதுக்கு வந்து பல வருஷங்கள் ஆகும். மாஸ்டர் அதான் என்கிட்ட தெளிவாக சொன்னாங்க. இது வர்மக்கலைகள் அடிமுறைகளை நீங்கள் ஃபுல்லாக கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு பல வருஷங்கள் ஆகும். ஏன்னா மாஸ்டரே சொன்னாங்க, மாஸ்டர் இதோட நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மாஸ்டருக்கு. அவங்களே அதை கற்றுக்கிறதுக்கு ஏறக்குறைய பதினெட்டு ஆசான்கிட்ட தொடர்ந்து பயிற்சி பெற்றிருக்காங்க. ஏறக்குறைய பல வருஷங்கள் அதுக்காகவே தான் வாழ்க்கையவே கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு இருபத்தி ரெண்டு நாளில் இதை கற்றுக்க முடியாது.
அர்ப்பணிச்சிருக்காங்க.
மாஸ்டர் எனக்கு என்ன தற்காத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.
உங்களை இங்கே ப்ராக்டிஸ்
மாஸ்டர் இன்னொரு விஷயம் அடிக்கடி சொல்லுவாங்க. மாஸ்டர் ப்ரூஸ்லியோட ஒரு ஃபேனு. ப்ரூஸ்லி வந்து ஆயிரம் கலைகள் தெரிஞ்சவனை பார்த்து பயப்படுறதில்ல, ஒரே ஒரு கலையை ஆயிரம் தடவை இல்லை பத்தாயிரம் தடவை பயிற்சி எடுத்தவனை பார்த்து தான் ப்ரூஸ்லி பயப்படுறதா அவர் சொன்னதாக மாஸ்டர் சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது. மாஸ்டர் முக்கியமாக எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் இங்கே தங்கியிருக்கீங்க, உங்களுக்கு ரூமு, சாப்பாடு, இங்கே ஸ்பெண்ட் பண்ண டைம் அதெல்லாம் எப்படி இருக்குது பிரதர்?
ஆ ஆ ஆமாம். என்ன அப்படின்னா, ரூமு வந்து மாஸ்டரே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரூம் வந்து வசதி நல்லாவே இருக்குது. ஒரு ஒரு குடும்பம் தங்குற அளவுக்கான ஒரு ஒரு வீடு மாதிரி தான் எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. சேம் சாப்பாடு வந்து பக்கத்துலேயே மெஸ் இருக்குது, கடைகள் இருக்குது. இது சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. அதனால நான் வந்து நமக்கு போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. பக்கத்துலேயே சுற்றி ஒரு இருபது முப்பது கடைகள் இருக்குது. அங்கே நான் எந்த கடையில் எனக்கு பிடிச்சிருக்கோ அங்கே நான் சாப்பிட்டுக்கிட்டேன். மாத ஒரு வேளை என்னால் கடைக்கு போக முடியாத பட்சத்தில் மாஸ்டர் அவங்க ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லி எனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே, அப்போ நீங்கள் இங்கே வந்ததுக்கு முழு திருப்தியோடு தான் போகிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஓகே பிரதர், நன்றி.
நன்றி.
நீங்கள் மேலும் மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you.
பலன் நீங்கள் பெற்றீங்க, கரெக்டாக தான் படிச்சிருக்கீங்க, பலன் பெற்றுருக்கீங்க. இதை வச்சு காப்பாற்றுங்க. யாரையுமே யாரையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, தவறாக யூஸ் பண்ணக்கூடாது.
அதாவது
நமக்கு ஆபத்து வர்றது வரைக்கும் யாரையும் யூஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
முடியாதுங்கிற நேரத்தில் தான் நம்முடைய varmapoints பண்ணணும். இப்போ நூறு பாயிண்ட் படித்து நூறு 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 அடியை ஒருத்தன் அடிக்க முடியாது. அதனால் முக்கியமான விஷயங்கள் தந்திருக்கேன் உங்களை காப்பாற்றுறதுக்கான, அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கிடுங்க. இதை தவறாக யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா மேலும் மேலும் உங்களை வளரும். கேப்பில் வாங்க, மறுபடியும் நம்ம வந்து ஓகேவா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லதே நடக்கும், நல்லா இருங்க. ஓகே. அதாவது பாரம்பரிய சித்த வர்ம வைத்தியாலயம்னு ஒரு அறக்கட்டளை அறக்கட்டளை வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அதுக்கு நம்ம இது வரைக்கும் டொனேஷன் யாருக்கும் வாங்கலை. அதனால் வாங்கணும். ஏன்னா நம்ம நம்மகிட்ட இருக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாட்ட அப்படி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதை நம்ம டெவலப் பண்ணணும்.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். கேட்கறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் நம்மளால் முடிஞ்சதை பண்ணிகிட்டு இருக்கோம். இது காணாது. இது மற்றவங்கள்ட்டையும் நம்ம இனி கொஞ்சம் வாங்கினா தான் ஏதாவது கொஞ்சம் அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட தான் நான் கேட்குறேன். நீங்கள் அதை வந்து உங்களால் முடிஞ்ச டொனேஷன் எனக்கு தாங்க.
பார்த்து செய்யுங்க.
சரியா?
அவங்க கொடுத்துருங்க.
நான் வந்து இந்த இதை பற்றி நான் விளக்கமாக நான் பேசுகிறேன். வீடியோ அடுத்த வீடியோ பேசுகிறேன். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு விளக்கம் சரியா? நீங்கள் வாங்க,
வாங்கிக்கடா, வாங்கிக்கடா, வாங்கிக்க.
வாங்கிக்க வாங்கி அன்பளிப்பு அன்பளிப்பு ஓகே.
நீ இவ்வளோ நாள் அவருக்கு சொல்லி கொடுத்தேனே, வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
நானா?
விக்னேஷ் வாங்கிக்க. விக்னேஷ் நீட்டாக வாங்கிக்க. உன் வீடியோ வீடியோ போட்டுக்கிறேன்.
இது வந்து அன்பளிப்பு.